பிரபுவும் தென்றலும் பெங்களூரில் ஒரு ஐடி நிறுவனத்தில் ஒன்றாக வேலை செய்தார்கள். இருவரும் 3 வருடமாக உருகி உருகி காதலித்தார்கள். ஒருவரை ஒருவர் நன்கு புரிந்து கொண்டு இவளைத்தான் கல்யாணம் பண்ணிப்பேன் என்று திடமாக முடிவு செய்து இரு வீட்டாரின் சம்மதத்தோடு தென்றலின் கழுத்தில் தாலி கட்டினான் பிரபு. திருமணம் முடிந்து நாட்கள் செல்ல செல்ல காதல் திகட்ட ஆரம்பித்து மெல்ல மெல்ல விரிசல் விழ ஆரம்பித்தது. ஒரு நாள் அதிகாலையிலேயே சண்டை தொடங்கியது. நேரம் காலை 7:30 இருக்கும். தென்றல் அவசர அவசரமாக குளித்துவிட்டு ஆபீஸ்க்கு கிளம்பி கொண்டிருந்தாள். பிரபு, இன்னைக்கு எனக்கு 9 மணிக்கே ஒரு முக்கியமான மீட்டிங் இருக்கு. அதனால நான் சீக்கிரமா கிளம்புறேன். ஃப்ரிட்ஜில் தோசை மாவு இருக்கு, எடுத்து தோசை ஊத்திக்கோ. சட்னி பண்ண நேரம் இல்லை. பொடியும் நல்லெண்ணையும் போட்டு சாப்பிடு. உனக்கு பிடிக்கலைனா நீ ஆஃபீஸ் போற வழியில சாப்பிட்டுக்கோ என்று சொல்லிக்கொண்டே பிரபுவின் பதிலை எதிர்பார்க்காமல் வெளியே சென்றாள் தென்றல். தூங்கி எழுந்த தலைவலியோடு சோஃபாவில் அமர்ந்த பிரபுவுக்கு கோபம் தலைக்கேறியது. போ போ, நைட்டு பேசிக்கிறேன்னு அப்படியே சோஃபாவில் சாய்ந்தான் பிரபு. அன்று இரவு வீடே இரண்டுபட்டது. இருவரும் சண்டை கோழியாக மாறி இருந்தார்கள். ஏன் நானும் தான் வேலைக்கு போறேன், எனக்கு மட்டும் கஷ்டம் இருக்காதா? ஒரு சில நாள் அட்ஜஸ்ட் பண்ணா என்ன? வீட்டில் சின்ன சின்ன வேலை பண்ணலாம்ல, நானே தான் பண்ணணுமா என்றாள் தென்றல். ஆமாண்டி, இப்ப சின்ன சின்னதான ஆரம்பிச்சு எல்லா வேலையும் என் தலையில கட்டிடு என்று எகிரினான். இப்படியே சண்டை நீள ஒரு வழியாக இருவரும் ஆளுக்கு ஒரு அறையில் தூங்க போனார்கள். இரவு பிரபு கோபத்தில் தன் அம்மா வீட்டுக்கு போகலாம் என்று முடிவு செய்தான். அடுத்த நாள் அழைப்பு மணியின் ஓசையை கேட்டு கதவை திறந்தவர் திகைத்தார். பிரபு வா வா, என்னது வாரேன்னு ஒரு ஃபோன் கூட பண்ணாம? தென்றல் வரலையா? இல்லப்பா, புறப்பட்டு வரணும்னு தோணுச்சு. ஒரு வாரம் ஆபீஸுக்கு லீவு போட்டுட்டு கிளம்பி வந்துட்டேன். அவன் முகத்தில் தெரிந்த சோகம், கவலை, ஏதோ பிரச்சனை என்பது மட்டும் புரிய உள்ளே நுழைந்தவனை மௌனமாக பின்தொடர்ந்தார் அப்பா. அம்மா எங்கப்பா? டாக்டர்ஸ் கான்ஃபரன்ஸ்க்காக சேலம் போயிருக்கா, இன்னைக்கு வந்துடுவா. நீங்க ரிட்டையர் ஆயிட்டீங்க, அம்மா இன்னும் வேலை பார்த்துட்டு இருக்காங்க. உங்க அம்மாவுக்கு ரிட்டையர்மெண்ட்டே கிடையாது, அவ செய்யற தொழில் அப்படி, புனிதமான மருத்துவ தொழிலாச்சே. சரி, நீ என்ன குடிக்கிற? Coffee, tea?
இருக்கட்டும்பா, பஸ்ஸை விட்டு இறங்கியதும் காஃபி ஷாப்ல குடிச்சிட்டு தான் வந்தேன். உட்காருப்பா, உங்ககிட்ட தனிமையில் மனசை விட்டு பேசணும்னு தான் பெங்களூர்ல இருந்து வந்தேன். அம்மா வீட்டில் இல்லாதது நல்லதா போச்சு. புருவத்தை சுருக்கி அவனை பார்த்தார். தெரியுதுப்பா, நீ ஏதோ பிரச்சனையில் இருக்கேன்னு உன் முகபாவமே சொல்லிடுச்சு. என்ன விஷயம்ப்பா? மென்மையாக கேட்கும் அப்பாவை பார்த்தான். நான் பெரிய தப்பு பண்ணிட்டேன்னு தோணுதுப்பா. தென்றலை நான் கல்யாணம் பண்ணினது என் வாழ்க்கையை நான் தொலைச்சிட்டேனோன்னு பயமாயிருக்குப்பா. திருமணம் முடிந்து ஒரு வருடத்திற்குள் இதென்ன கசப்பான வார்த்தைகள்? புரியாமல் அவனை பார்த்தார் அப்பா. என்னோட தனித்தன்மையை இழந்துட்டேன்னு தோணுது. எல்லாமே அவ விருப்பப்படி தான் நடக்கணும்னு எதிர்பார்க்கிறா. தானும் சம்பாதிக்கிறோங்கிற திமிர் அவ உடம்புலேயே ஊறி போயிருக்கு. வெளியே போறது வாரது சமையல் எல்லாமே அவ விருப்பம்தான். அது மட்டும் இல்ல, நானும் வேலைக்கு போறவ, நீங்களும் வீட்டு வேலைகளை பகிர்ந்துக்கணும்னு கட்டாயப்படுத்துறா. அவளோட போராடி தோத்து போயிட்டேன்பா. எது பேசினாலும் அது விவாதமா மாறி சண்டையில் தான் முடியுது. என்னோட ஒத்து போகிற எண்ணம் அவ மனசுல துளி கூட இல்ல. பேசாம நல்லபடியா இரண்டு பேரும் பிரிஞ்சிடுறது தான் நல்லதுன்னு எனக்கு தோணுது. பிரபு, உன் மனசுக்கு பிடிச்சவளை தான் உன் விருப்பப்படி கல்யாணம் பண்ணிக்கிட்ட. நாங்க எந்த காலத்திலும் உன் விருப்பத்துக்கு தடை சொன்னதில்லை. இப்பவும் நான் உனக்கு புத்திமதி சொல்லணும்னு நினைக்கல. இது உன் மனசு சம்பந்தப்பட்ட விஷயம். அடுத்தவங்க சொல்லி அதை சரிப்படுத்த முடியாது. நீ புறப்பட்டு வந்ததும் நல்லதா போச்சு. தனிமைதான் நல்ல விதமா யோசிக்க வைக்கும். என்னை பொறுத்தவரை உன் மேலையும் தென்றல் மேலையும் எந்த தப்பும் இருக்கிறதா தோணல. எந்த முடிவுக்கும் உடனே வந்துடக்கூடாது பிரபு. யோசனை பண்ணி முடிவு பண்ணலாம். முதல்ல நீ போய் குளிச்சுட்டு வா, பேசிக்கலாம் என்றார். பிரபு குளித்துவிட்டு வந்து அமைதியாக சோஃபாவில் அமர்ந்திருந்தான். பிரபு, என்னடா இது, நீ மட்டும் புறப்பட்டு வந்திருக்க? அப்பா கொஞ்சம் முன்தான் ஃபோன் பண்ணி சொன்னாரு, தென்றலை கூட்டிட்டு வரக்கூடாது, அவளை பார்த்து நாளாச்சு, வேலை வேலைன்னு உடம்பு கெடுத்துக்கிறாளா, அடுத்த முறை அவசியம் அவளையும் கூட்டிட்டு வாப்பா என்று சொல்லிக்கொண்டே உள்ளே நுழைந்தாள் பிரபுவின் அம்மா. மருமகளை பற்றி சுமதி விசாரிக்க மௌனமாக இருந்தான் பிரபு. இன்னைக்கு நான் ஹாஸ்பிட்டலுக்கு லீவு போட்டிருக்கேன். இன்றைய சமையல் உன்னோட special fried rice paneer butter masala, ஓகேவா? கலகலப்பாக பேசும் அம்மாவை பார்த்தான். அம்மா எவ்வளவு நல்லவள். இந்த வயதிலும் சுறுசுறுப்பாக இயங்கி அடுத்தவர் மனம் கோணாமல் பேசும் அம்மா. உன்னிடம் தென்றலை பிரிய போகிறேன் என்பதை எப்படி சொல்வேன்? மனம் தவித்தது.
எங்கே பிரபு, அப்பாவை காணோம்? அதற்குள் அங்கு வந்தவர் மனைவியை புன்னகையுடன் ஏறிட்டார். எங்க போனீங்க? இன்னைக்கு நம்ம சமையல் மெனு என்ன தெரியுமா? ஃப்ரைட் ரைஸ் செய்ய போற. அம்மாவும் பிள்ளையும் பேசிட்டு இருக்கட்டுமேனு நான் தான் ஃப்ரிட்ஜில் இருந்து காய்கறிகள் எடுத்து வெட்டி வச்சுட்டு வந்தேன். உங்களை பற்றி எனக்கு தெரியாதா? நானே உங்ககிட்ட இந்த உதவி கேட்கணும்னு நினைச்சேன். என் மனதில் இருப்பதை புரிஞ்ச மாதிரி உடனே செய்துட்டீங்க. அம்மாவும் அப்பாவும் இப்படி அந்யோன்யமாக பேசிக்கொள்வது மனதுக்குள் எவ்வளவு இதமாக இருக்கு. எனக்கும் தென்றலுக்கும் ஏன் இந்த வேறுபாடு? சாயந்தரம் அப்பா வாக்கிங் சென்றிருக்க தோட்டத்தில் அம்மாவுடன் காற்றாட அங்கிருந்த நாற்காலியில் உட்கார்ந்து கொண்டான் பிரபு. மகனை பார்த்து புன்னகைத்தவள், சொல்லு பிரபு, அப்புறம் உன் லைஃப் எப்படி போயிட்டு இருக்கு? தென்றல் என்ன சொல்றா? நான் ஒரு பைத்தியம். 3 வருஷமா ஒருத்தரை ஒருத்தர் விரும்பி கல்யாணம் பண்ணிட்டு இருக்கீங்க. நிச்சயம் உங்க வாழ்க்கை சந்தோஷமா போயிட்டு இருக்கும்னு எனக்கு தெரியும். தேவையில்லாம கேட்கிறேன். அது சரி, நீ மட்டும் வந்ததுக்கு தென்றலையும் கூட்டிட்டு வந்திருந்தா மனசுக்கு நிறைவா இருந்திருக்கும். அம்மா, உன்கிட்ட ஒரு விஷயம் கேட்கணும். அப்பாவை பத்தி நீ என்ன நினைக்கிற? 30 வருஷ தாம்பத்தியத்தில் உனக்கு முழு நிறைவு கிடைச்சிருக்காமா? மகனை விழிகள் அகல பார்த்த சுமதி, அப்பாவை பத்தி தெரிஞ்சும் இப்படி ஒரு கேள்வி எப்படி உன் மனசில் வந்தது? என்னை பார்த்தா நிறைவா வாழற மாதிரி தெரியலையா? அதுக்கு இல்லம்மா, உங்க இளமை கால வாழ்க்கை எனக்கு தெரியாதில்லையா? அந்த காலத்துல நடந்த சில சம்பவங்கள், மனசுக்கு நெருடலான விஷயங்கள், இருவருக்கிடையே ஏற்பட்ட கருத்து வேறுபாடு, இப்படி எதுவும் உன் வாழ்க்கையில் நடந்ததா? அப்பா உன்கிட்ட எப்படி நடந்துகிட்டார்னு ஒரு ஆர்வத்தில் கேட்டேன். புரியுது பிரபு, உனக்கு தெரியாத சில விஷயங்கள் எங்கள் வாழ்க்கையில் நடந்திருக்கும்னு நினைக்கிற. அதையெல்லாம் எப்படி சமாளிச்சேன்னு கேட்க வர்ற, அப்படித்தானே? அந்த விஷயத்தில் நான் ரொம்ப கொடுத்து வச்சவ பிரபு. உங்க அப்பா மாதிரி ஒருத்தர் கணவனா கிடைச்சதுக்கு நான் கொடுத்து வச்சிருக்கேன். எனக்கு கல்யாணம் ஆனப்ப 18 வயசு. எனக்கு படிப்பின் மேல் இருக்கிற ஆர்வத்தை பார்த்து உன் அப்பா தான் என்னை மெடிக்கல் காலேஜில் சேர்த்து படிக்க வச்சார். என் முன்னேற்றத்தை பார்த்து உண்மையில் சந்தோஷப்பட்டார். கடைசி வருடம் படிப்பு முடியும் சமயம் நீ பிறந்த. உன்னை நான் வளர்த்தேன்னு சொல்றதை விட இரவு பகலா கண் விழிச்சு அவர் தான் உன்னை வளர்த்தார்னு சொல்லணும். சுமதி, நீ ராத்திரியில் கண்முழிக்க வேண்டாம். குழந்தை அழுதா நான் பார்த்துக்கிறேன். படிச்சுக்கிட்டு வீட்டு வேலையும் பார்த்து சிரமப்படாதே. ராத்திரி நல்லா தூக்கம் இல்லாட்டி உடம்பு கெட்டுடும். நீ ரெஸ்ட் எடு சுமதி என்பார். உங்க அப்பாவின் அன்பான வார்த்தைகள் எனக்கு நிறைய தைரியத்தையும் ஊக்கத்தையும் கொடுத்துச்சு. இன்னைக்கு சொசைட்டியில் நான் ஒரு நல்ல டாக்டர்னு பேர் வாங்கினதுக்கு காரணம் உங்க அப்பா தான்.
கணவன் மனைவிங்கிறது வெறும் 3 முடிச்சில் ஏற்படுற பந்தம் மட்டும் இல்லைப்பா. அதையும் தாண்டி உள்ளுணர்வோடு ஒருத்தரை ஒருத்தர் மனசார ஏத்துக்கணும். அவரவர் நிறை குறைகளோடு வாழறது தான் உண்மையான தாம்பத்தியம். நீ 4 வயசு சிறுவனா இருந்தபோது ஆஃபீஸில் நடந்த கையாடலில் வேண்டாதவங்க உங்க அப்பாவையும் இழுத்து விட ஒரு வருஷம் வேலை இழந்து அவர் வீட்டில் இருந்தப்ப என் சேலை துணிமணி கூட துவைச்சு போட்டிருக்காரு தெரியுமா? இங்க பாரு சுமதி, இந்த கேஸ்ல என் மேல எந்த தப்பும் இல்லைன்னு நிரூபணம் ஆயிட்டா திரும்ப நான் வேலைக்கு போகத்தான் போறேன். அது வரைக்கும் உனக்கு உதவியாக இருப்பதில் எனக்கு சந்தோஷம்தான் என்பார். இன்னைக்கு வரைக்கும் உங்க அப்பாவோட சந்தோஷமா தான் வாழ்ந்துட்டு இருக்கேன். மனைவிங்கிறவ தனக்கு இசைவாகத்தான் நடக்கணும், தனக்கு அடங்கி நடந்து தன்னோட எண்ணங்களை தான் பிரதிபலிக்கணும்னு நினைக்கிறவங்க மத்தியில் என்னோட திறமைகளை ஊக்குவிச்சார். தான் ஒரு சாதாரண வேலையில் இருந்தாலும் என்னை உயர்வான இடத்தில் வச்சு பார்த்து பெருமைப்பட்டாரே, அந்த நல்ல மனசுக்கு நான் காலம் முழுவதும் சேவை செய்ய கடமைப்பட்டிருக்கேன்பா. குரல் நெகிழ பேசும் அம்மாவை பார்த்தான். அமைதியாகவே அமர்ந்திருந்தான். பிரபு, இங்கே வா. போனில் தென்றல் இருக்கா? 2 நாளா உடம்பு சரியில்லையாம். ஆபீஸுக்கு போகாம வீட்டில்தான் இருக்காளாம். நான் தான் தனியா இருக்காளேன்னு ஃபோன் பண்ணி பேசினேன். நீயும் 2 வார்த்தை பேசிடு. சுமதி அழைக்க ஃபோனை வாங்கி, என்ன உடம்பு சரியில்லையா? ஆமாம், காய்ச்சல் அதிகம் இருக்கு, மாத்திரை போட்டுட்டு வீட்டில் இருக்கேன். நீங்க தான் நான் எப்படி போனா என்னன்னு விட்டுட்டு போயிட்டீங்க. நீங்க பக்கத்துல இருந்தா அதுவே எனக்கு பெரிய பலம்னு உங்களை பிரிஞ்சு இருக்கிற இந்த சமயத்துல தான் தோணுது. நானும் வார்த்தைகளாலே உங்களை நிறைய காயப்படுத்தி இருக்கேன். உங்ககிட்ட நான் அன்பை காட்டுறதை விட ஆத்திரத்தை அதிகமாக காட்டினதாலே தான் உங்க மனசுல இருந்து விலகிட்டு வரேன்னு இந்த தனிமை எனக்கு புரிய வச்சிடுச்சு. நீங்க எப்போ வர்றீங்க? குரல் தழுதழுக்க தென்றல் பேச உள்ளுக்குள் உடைந்து போனான் பிரபு. நானும் ஈகோ பார்த்து தென்றல் விஷயத்தில் கடுமையாகத்தான் நடந்திருக்கிறேன். அம்மா சொன்னது போல் அவரவர் நிறை குறைகளோடு மனசார ஏத்துக்கிறது தான் உண்மையான தாம்பத்தியம். நானா நீயாங்கிற போட்டிக்கே இதில் இடமில்லை. இப்படி ஒரு அம்மா அப்பாவுக்கு மகனாக பிறந்த நானா இப்படி நடந்து கொள்கிறேன் என்று சிந்தித்தான் பிரபு. என்னங்க பேச்சையே காணோம், இன்னும் என் மேலே இருக்கிற கோபம் குறையலையா? சாரிங்க என்றாள் தென்றல். இந்த தனிமை அவர்களிடையே எது தாம்பத்தியம் என்பதை உணர்வதற்கான ஒரு வாய்ப்பாக அமைந்தது. இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் ஒரு லைக் தந்து வீடியோவை ஆதரிக்கவும். இந்த கதையை பற்றிய உங்களது கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் பதிவிடவும். நன்றி.